ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், tnpsc எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது outsource material தான். ஸோ தமிழில் எடுத்துட்டோன்னா ஃபஸ்ட்டு இருக்க டாபிக் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டாப்பிக்கில் இது வரைக்கும் நம்ம புக் மெட்டீரியல் மட்டும்தான் படிச்சிருப்போம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சில கொஸ்டின்ஸ் வந்து அவுட் சோர்ஸ் புக்கிலேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இனிமேல் எந்த புக்கிலேருந்து கேட்டாலும் நம்ம வந்து ரெடியாக இருக்க போகிறோம். ஸோ நீங்கள் யாருமே பயப்பட வேண்டாம். இந்த வீடியோவில் அவுட் சோர்ஸ் புக் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நன்னூல் புக்கிலேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நம்ம வந்து படிக்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பூ ப்ளஸ் கொடி பூங்கொடி, பல் ப்ளஸ் தலை பக்ரலை, நிலம் ப்ளஸ் வலயம் நிலவலயம், ஆறு ப்ளஸ் பத்து அறுபது, பல ப்ளஸ் பொருள் பல்பொருள், நாழி ப்ளஸ் உரி நாடுரி, தமிழ் ப்ளஸ் பிள்ளை தமிழப்பிள்ளை, பனை ப்ளஸ் காய் பனங்காய், நிலம் ப்ளஸ் பனை நிலப்பனை, யானை ப்ளஸ் கோடு யானை கோடு, உறிஞ் ப்ளஸ் ஞான்றது உறிஞ்சு ஞான்றது, பொருந் ப்ளஸ் ஞான்றது பொருந்து ஞான்றது, வேல் ப்ளஸ் ஞான்றது வேன் ஞான்றது, வாள் ப்ளஸ் ஞான்றது வான் ஞான்றது, மரம் ப்ளஸ் ஞான்றது மர ஞான்றது, நோ ப்ளஸ் ஞள்ளா நொஞ்சள்ளா, நோ ப்ளஸ் நாகா நொன்னாகா, நோ ப்ளஸ் மாடா நொம்மாடா, நோ ப்ளஸ் யவனா நொய்யவனா, நோ ப்ளஸ் வளவா நொவ்வளவா, தூ ப்ளஸ் ஞெள்ளா துஞ்செள்ளா, தூ ப்ளஸ் நாகா துன்னாகா, தூ ப்ளஸ் மாடா தும்மாடா, தூ ப்ளஸ் யவனா துய்யவனா, தூ ப்ளஸ் வளவா துவ்வளவா, தோன்றல் ப்ளஸ் தீயன் தோன்றரீயன், தோன்றல் ப்ளஸ் தலை தோன்றலை, வேல் ப்ளஸ் தீயன் வேடீயன், வேல் ப்ளஸ் தலை வேடலை, கபிலன் ப்ளஸ் பரணன் கபிலபரணன், வடுகன் ப்ளஸ் நாதன் வடுகநாதன், அரசன் ப்ளஸ் வள்ளல் அரசவள்ளல், ஆசீவகர் ப்ளஸ் பள்ளி ஆசீவகப்பள்ளி, வாணிக ப்ளஸ் வாணிகத்தெரு, குமரன் ப்ளஸ் கோட்டம் குமரகோட்டம், பார்ப்பான் ப்ளஸ் கன்னி பார்ப்பன கன்னி, வாசுதேவன் ப்ளஸ் கோட்டம் வாசுதேவ கோட்டம், வேளாளன் ப்ளஸ் பிள்ளை வேளாண் பிள்ளை, மக்கள் ப்ளஸ் பண்பு மக்கட்பண்பு, மக்கள் ப்ளஸ் சுட்டு மக்கட்சுட்டு, அவனே ப்ளஸ் அழகன் அவனே அழகன், ஏ ப்ளஸ் எலாம் ஏவலாம், சே ப்ளஸ் உழுதது சே உழுதது, சே ப்ளஸ் அடி சேயடி இல்லைன்னா சேவடி, ஆ ப்ளஸ் இடை ஆயிடை, கதவு ப்ளஸ் அழகிது கதவழகிது, கதவு ப்ளஸ் யாது கதவியாது. அது ப்ளஸ் ஐ அதை. விள ப்ளஸ் காய் விளங்காய். கள ப்ளஸ் கனி களங்கனி. Okay, thank you. Next வீடியோவில் இன்னும் ஒரு ஃபிஃப்டி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்கலாம்.